To welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி Adhirasam செய்ய போகிறோம். இந்த Adhirasam செய்யறதுக்கு நான் வந்து இருபத்தி மூணு டிப்ஸு கொடுத்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்கலான்னா, நம்ம வந்து Adhirasam செய்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். பச்சரிசி மாவு பதமும் பாகு பதம், வெள்ளை பாகு பதமும் அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நம்ம சரியாக செய்துட்டால் Adhirasam செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போது டிப் நம்பர் டூ என்ன பண்ண போகிறோன்னா, அரிசி எடுக்க போகிறோம். நான் வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன், நல்லா தரமான அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரேஷன் அரிசியில் கூட செய்யலாம். அடுத்தது மூணாவது டிப் என்னென்னா, அரிசியை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுக்கலாம். மூணு முறை இல்லை நாலு முறை வாஷ் பண்ணலாம். அது வந்து ரொம்ப முக்கியம். சும்மா ஒரு முறை கழுவிட்டுலாம் நம்ம சேர்க்க வேணாம். நல்லா மூணு முறை நாலு முறை சேர்த்துக்கலாம். டிப் நம்பர் ஃபோர் என்னென்னா, அரிசியை வந்து நான் ரெண்டுலேருந்து மூணு ஹவர் ஊற வைக்கிறேன். இப்போது அரிசி நல்லா ஊறிச்சு பாருங்கள். இப்போது டிப் நம்பர் ஃபைவ் என்னென்னா, நம்ம அரிசியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில் போட்டு நம்ம வீட்டிலையே காய வைக்கலாம். பாருங்கள், அரிசியை நல்லா வடிகட்டிட்டேன். ஒரு காட்டன் துணியோ எது உங்கள்கிட்ட வேஷ்டி இருந்தால் காட்டன் வேஷ்டியோ எது இருக்கோ சுத்தமான துணி அதில் நல்லா காய வச்சுக்கலாம். அடுத்து டிப் நம்பர் சிக்ஸ் என்னென்னா, நம்ம இந்த அரிசியை வெ வெயிலில் காய வைக்கவே கூடாது. அப்புறமா ரொம்ப அரிசி வந்து காஞ்சும் போகக்கூடாது, தொட்டால் கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். டிப் நம்பர் செவன் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது மிக்சியில் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமானது நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதில் இதெல்லாம் இருக்குது, சரியாக அரைப்படாமல் இருக்குது. அதெல்லாம் எடுத்து நம்ம இன்னும் முறை அரைச்சி கூட நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மூடி வச்சிடலாம். இப்போது அடுத்தது ரொம்ப முக்கியமான டிப் வந்து டிப் நம்பர் எயிட், பாகுபதம் ரொம்ப முக்கியம். இப்போது அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். டிப் நம்பர் நைன் அடிகனமான பாத்திரம். டிப் நம்பர் டென், நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இல்லை நீங்கள் முழுகிற அளவுக்கும் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், டிப் நம்பர் டென் என்னென்னா, நம்ம வந்து பாகு வெல்லம் தான் இதுக்கு சேர்க்கணும், அச்சு வெல்லம் சேர்க்கக்கூடாது. டிப் நம்பர் லெவன் என்னென்னா, நீங்கள் வந்து அந்த பாகு வெல்லம் சேர்க்கும் போது நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் போதும். அதெல்லாம் பொடி பண்ணால் தான் நம்மளுக்கு அளவுகள் சரியாக வரும்.
டிப் நம்பர் டுவெல் என்னென்னா, இதை இந்த வெல்லத்தை வந்து உருகுன பிறகு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல் மண் எல்லாம் இருக்கும். நான் வந்து சுத்தமான தரமான வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் நாங்கள் வடிகட்டுறதை உங்களுக்கு காட்டலை. இப்போது டிப் நம்பர் தேர்ட்டீன் என்னென்னா, பாகுபதம் ரொம்ப முக்கியம். பாகுபதம் பாகு பதம் எப்படி எடுக்க போகிறோன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடியில் போய் தங்கணும், அது ரொம்ப முக்கியம். டிப் நம்பர் ஃபோர்டீன் என்னென்னா, நம்ம பாகுபதம் வர்றதுக்கு முன்னமே நம்ம அரிசியை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணணும், நல்லா அழுத்தி விட்டு ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடணும். டிப் நம்பர் ஃபிஃப்டீன் என்னென்னா, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இது சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் இருந்தால் நீங்களும் சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் அந்த கிண்ணத்தில் ஊற்றின உடனே அது அடியில் தங்கி கையில் உருண்டு வரணும். அதுதான் சரியான பதம். பாருங்கள், இப்போ சேர்த்துடலாம். இப்போது டிப் நம்பர் சிக்ஸ்டீன், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தானே, அதனால் நானே சேர்த்து சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஆளை வந்து துணைக்கு வச்சுக்கலாம், உதவிக்கு வச்சுக்கலாம். இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நிறைய அப்படியே டைட்டாக போட்டு பண்ண வேணாம். மாவு மிச்சம் இருந்தால் வச்சுருங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பாகு எவ்வளோ மாவு இழுக்குதோ அது வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். டிப் நம்பர் செவன்டீன் பதினேழு. இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த பாகு எடுத்ததை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். அந்த சூடோடையே அது இருக்க வேண்டாம், அப்படியே மாற்றிடலாம் நம்ம. இது மேலே வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். சி டிப் நம்பரு பதினெட்டு என்னென்னா, இது ஒரு மல்லு துணி போட்டு, காடா துணி மல்லு துணி போட்டு நல்லா இருக்க கட்டி வச்சிடலாம். அடுத்த நாள் கழித்து நம்ம எடுத்து நம்ம Adhirasam செய்ய போகிறோம். நான் நான் வந்து சின்ன வயசுலேருந்து இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. நீங்களும் என்ன பண்ணலாம், இப்படி ஒரு துணி, சுத்தமான துணி இருந்தால் இந்த மாதிரி ஒரு கட்டி வச்சிடலாம். மூடி போடணும்னு அவசியம் இல்லை.
அடுத்த நாள் நம்ம மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மாவு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் பிசைஞ்சிக்குங்க, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் வந்து நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். அது முக்கியமான டிப். டிப் நம்பர் பத்தொம்போது என்னென்னா, நீங்கள் இதை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டும் எண்ணெயை சூடுபடுத்தலாம். ஆனால் நம்ம அதிரசம் தட்டி போடும்போது நீங்கள் ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அது ஒரு முக்கியமான டிப்பு இது. டிப் நம்பர் நைன்டீன் பத்தொம்போது என்னென்னா, நம்ம இதை இந்த கடாயில் போட்டு நம்ம பொரித்து எடுக்கிறோம்ல, அது வந்து கலர் வந்தோடனே எடுத்துடலாம். ஏன்னா நான் சிம்மில் இருக்கட்டும், நம்ம கலர் ரொம்ப கருகிடக்கூடாது, அது முக்கியமானது. அது பாருங்கள், இப்படி தான் நான் தட்டி எடுக்கிறேன். நீங்கள் ஒரு கிண்ணம் வச்சு கூட ப்ரெஸ் பண்ணலாம். சில பேர் உள்ளங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க. எப்படி உங்களுக்கு வசதியோ, ஒரு பால் கவர்லேயோ வாழை இலையிலையோ நீங்கள் தட்டி ஒரு சரிசமமாக இருக்கணும், ஈவனாக இருக்கணும். ஒரு இடத்துல தடியாகவும் ஒரு இடத்துல மெலிசாகவும் இருக்கக்கூடாது. டிப் நம்பர் டுவெண்ட்டி இருபது என்னென்னா, நம்ம பொரித்து எடுத்துட்ட பிறகு அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெய் எடுத்துடணும். இப்போ பொரிக்கலாம் நம்ம. பாருங்கள், உள்ளே போட்டோன்னா அழகாக அப்படியே எழும்பி வரணும். எப்படி புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது பாருங்கள், பூரி மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி எடுக்கலாம். ஏற்கனவே மாவு வெந்து தான் இருக்குது. அதை கலரை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப தீச்சிடக்கூடாது, கசக்கும், கருகி போகக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து எடுக்கலாம். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப அப்படியே அழுத்தக்கூடாது கரண்டி வச்சு. இது ஒரு முக்கியமான டிப்பு தான் அது. பாருங்கள், அவ்வளோதான். மெதுவாக ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்துடலாம்.
கடைசி டிப் என்னென்னா, நம்ம அதிரசத்தை செய்து வச்சிடுறோம். நல்லா ஆற வச்ச பிறகு ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது நம்ம அப்படி மூடக்கூடாது, ஆறின பிறகு வச்சிடலாம். இன்னும் அதிரசம் செய்யறதுக்கு ஏகப்பட்ட டிப்ஸ் இருக்குது, ட்ரிக்ஸ் இருக்குது. என்னென்னா, இப்போ வந்து அதிரசம் வந்து மாவு ரொம்ப இலகிடுச்சு, நம்ம அதிரசமே செய்ய முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் மைதா இல்லைன்னா கோதுமை சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். அப்புறமா ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா பால் தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கலாம்.